இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தெலுங்கு, தமிழ், கன்னடம்னு பல மொழிகள்ல பிஸியான நடிகையா வலம் வந்தவங்க நடிகை பானுப்பிரியா. கருப்பு நிறம், முட்டைக்கண்ணு, வசீகர முகம், இயல்பான நடிப்பு, அபார நடனம்னு தனித்துவ குணங்களை கொண்டு ரசிகர்களை கொள்ளை கொண்டாங்க. தமிழ்ல இவங்களோட முதல் திரைப்படம் அப்படின்னா 1983ஆம் ஆண்டு வெளியான மெல்ல பேசுங்கள் படம் தான். இவங்க பரதநாட்டியத்துல சிறந்து விளங்குனதுனால பெரும்பாலான இவங்களுடைய திரைப்படங்கள்ல நடனமாடுற படங்களாகவே அமைஞ்சிருந்தது. பிஸியா நடிச்சிட்டு இருந்த வந்த இவங்க 1998ஆம் ஆண்டு ஆதர்ஷ் கௌஷல் அப்படின்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகளும் இருக்காங்க. பிஸியான படங்கள்ல நடிச்சிட்டு இருந்த நேரத்துல நடிகை பானுப்பிரியாவுக்கு நினைவாற்றல் சம்பந்தமான பிரச்சனை வந்திருக்கு. குறிப்பா சில நேரங்கள்ல சில மனிதர்கள் படத்தின் பொழுது இந்த நோயால அதிகம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தாலேயே சினிமாவில இருந்து ஒதுங்கி விடலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அந்த நேரத்துல அவங்களுடைய கணவர் இறந்து போக குழந்தையை காப்பாற்றணும் அப்படின்ற பொறுப்பு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதுக்காக நடிக்கவும் வந்திருக்காங்க. சென்னையில மிகப்பெரிய வீடு இருந்தது. சொந்த பிரச்சனை காரணமா அந்த வீட்டுல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. பிறகு AVM Saravanan தன்னுடைய ஸ்டுடியோவுல உள்ள ஒரு அறையை கொடுத்து தங்க வச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.